Hello all, summer season வந்துட்டாலே நமக்கு ஞாபகம் வர்றது தர்பூசணி பழம்தான். இந்த தர்பூசணி பழம் வெறும் தாகத்தை தீக்கிற பழம் மட்டும் இல்ல, அது ஒரு சூப்பர் ஃபுட்டும் கூட. இன்னைக்கு வீடியோல தர்பூசணி பழத்திலையும் அதன் விதைகள்லையும் ஒளிந்திருக்கிற நன்மைகளை பத்தி பார்ப்போம். தர்பூசணி பழத்துல தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் நீர் சத்து இருக்கு. அது மட்டும் இல்ல, விட்டமின் சி, ஏ, மெக்னீசியம், பொட்டாசியம்னு அத்தியாவசிய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. தர்பூசணிக்கு சிகப்பு கலரை கொடுக்கறது லைகோபீன் அப்படிங்கிற ஒரு பிக்மெண்ட். இந்த லைகோபீன் ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட். நம்ம உடல்ல இருக்கிற செல்களை சேதப்படுத்துற ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சு நீண்ட கால நோய்கள்லேருந்து நமக்கு பாதுகாப்பு தருது. நூறு கிராம் தர்பூசணியில நாலுலேருந்து ஏழு மில்லிகிராம் வரைக்கும் இந்த லைகோபீன் பிக்மெண்ட் இருக்கு. சொல்லப்போனா நம்ம டெய்லி சாப்பிட்ற தக்காளியை விட இந்த வாட்டர்மெலன்ல ஃபார்ட்டி பர்சன்ட் அதிகமான லைகோபீன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தர்பூசணியில உள்ள எல் சிட்ருலின் அப்படிங்கிற அமினோ ஆசிட் நம்ம இரத்த நாளங்களை விரிவடைய செய்து சீரான இரத்த ஓட்டத்துக்கு உதவுது. நாலு வாரத்துக்கு தொடர்ந்து இந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டவங்களுக்கு இரத்த அழுத்தம், வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோ ரெண்டுமே குறைஞ்சிருக்கிறது ஒரு ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வாட்டர்மெலனை சாப்பிடும்போது நம்ம செய்யற ஒரு மிஸ்டேக் என்னன்னா, விதைகளை தூக்கி எறிஞ்சிருவோம். இனிமேலு அந்த விதைகளை தூக்கி எறியாதீங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாட்டர்மெலன் சீட்ல புரதம், நல்ல கொழுப்பு, அயன் சத்து இதெல்லாம் இருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த தர்பூசணி விதைய ஜிங்கோடைய ட்ரெஷர் ஹவுஸ்னே சொல்லலாம். இந்த தர்பூசணி விதையில இருக்கிற அர்ஜினைன் அப்படிங்கிற அமினோ ஆசிட் நம்ம இதய ஆரோக்கியத்திற்கும் நமக்கு எதிர்ப்பு சக்தி வர்றதுக்கும் உதவுது. நீங்க டெய்லி உடற்பயிற்சி செய்கிறவங்களா அப்படின்னா நீங்க இந்த சீசன்ல தர்பூசணியை அவசியம் எடுத்துக்கணும். உடற்பயிற்சி செய்யறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தர்பூசணி ஜூஸ் குடிக்கும்போது மசில் பெயினை குறைக்கிறதுக்கும் உடல் சோர்வை குறைக்கிறதுக்கும் தர்பூசணி ஜூஸ் ரொம்ப உதவுது. தர்பூசணியோட பிற நன்மைகள் என்னன்னு பார்த்தா, செரிமான மண்டலத்துல ஏற்படும் புண்களை, அதாவது அல்சர்ஸை குணப்படுத்துறதுக்கும் இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கும் உதவுது. மேலும் இதுல உள்ள லைகோபீன் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் ஆற்றல் கொண்டதுன்னு ஆய்வுகள் கூறுகின்றன. இனிமே தர்பூசணி பழம் வாங்கும்போது அதோட விதைய தூக்கி எறியாதீங்க, யூஸ் பண்ணுங்க. தர்பூசணி பழம் நம்ம பாடியை கூல் பண்ணுது, ஹைட்ரேட் பண்ணுது. இந்த சம்மர் சீசன்ல வர நம்மளோட உடல் சோர்வை குறைக்க உதவுது. சம்மர் சீசன்ல கிடைக்கிற இந்த தர்பூசணியை அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. இதோடைய பெனிஃபிட்ஸ்னால உங்க ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க.